என்னை நம்பு, எல்லாம் மாறும். பிரபஞ்சம் கடவுள். ஆமாங்க, கடவுளுக்கும் மனமுண்டு, பிரபஞ்சத்திற்கும் மனமுண்டு. இதை நான் எப்படி புரிந்து கொள்வது? நாம் ஏன் வேண்டுதல் வைக்கிறோம்? நமது முயற்சியால் மனதால் முடியாது என்ற நிலை வரும்போது நம்மை மீறிய ஏதோ சக்தியால் இதை நமக்கு சாதகமாக்க முடியும் என நம்புவதால் வேண்டுதல் வைக்கிறோம். கடவுள் அருள் செய்தார், அதாவது கடவுள் மனம் வைத்தார், நடந்தது. நடக்க வேண்டிய காலத்தில் அதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்தபோது இது நடந்தது என கூறுகிறோம். இந்த காலம் சூழ்நிலை எல்லாம் பிரபஞ்சம் மனம் வைத்ததால் நடந்தது. நமது மனம், பிரபஞ்சத்தின் மனம், கடவுளின் மனம் ஆகிய மூன்றும் ஒன்றிணைந்தால் காரிய சித்தியாகும். இது முப்புரி நூல் போன்று மிக உறுதியாக காரியமாற்ற வல்லதாக இருக்கும். இந்த மூன்றும் ஒன்றாக வேலை செய்வதால் தான் விழுந்த என்னால் எழ முடிகிறது, எழுந்த பின் ஓட முடிகிறது, ஓடி இலக்கை அடையவும் முடிகிறது. தடைகளை தகர்க்க, எதிரிகளை வெல்ல, எல்லாவற்றையும் சாதகமாக்க என்னால் முடிகிறது. இல்லாவிட்டால் கடவுள் கைவிட்டார், காலம் கைவிட்டது, உலகம் கைவிட்டது என்று நாம் புலம்ப வேண்டி இருக்கும். மூன்று மனங்களில் சேர்க்கைதான் நமது வாழ்வில் நடக்கிற அற்புதங்கள். அவைதான் நமக்கு மன வலிமையை தருகின்றன. இந்த மன வலிமைதான் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ள நம்மை தூண்டுகிறது. உடல் வலிமையால் சில வேலைகளை செய்வதைப் போல மன வலிமையால் நம்மால் பல வேலைகளை செய்ய முடியும். இதைத்தான் அற்புதங்கள் என்கிறோம். அற்புதங்கள் அனுபவிக்க வேண்டுமானால் நம்பிக்கை அவசியம். நம்பிக்கை என்பது இரண்டு வகை. காண்பது நமக்கு கிட்டும் என எதிர்பார்ப்பில் உறுதியாக இருப்பது. காணாத ஒன்று நமக்கு கிடைக்கும் என உறுதியாக நம்புவது. என் கையில் மாம்பழம் இருக்கிறது, இதை எனக்குத்தான் சாய்ராம் தருவார் என நீங்கள் எண்ணுவீர்கள். இது நம்பிக்கை. எனக்காக சாய்ராம் மாம்பழம் வாங்கி வந்து தருவார் என உறுதியாக எண்ணுவது திட நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை விசுவாசம் என்கிறார்கள். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என பைபிள் இதையே கூறுகிறது. நீங்கள் மனதில் முன்பு எதை வைத்தாலும் அதை சுற்றியே மனம் ஈர்க்கப்படும். அதாவது எதை கண்கள் அடிக்கடி பார்க்கின்றனவோ அதன்பால் மனம் ஈர்க்கப்பட்டு பிறகு அது நாளடைவில் நடைமுறைக்கு வரும். இது எப்படி சாத்தியம் என்றால், அடிக்கடி பார்ப்பதை.
உள் வாங்குகிற மேல்மனம் இதை சரிபார்த்து சொல் என ஆழ்மனதிடம் அதை ஒப்படைக்கும். ஆழ்மனதில் அதை பற்றிய மதிப்பீடு, ஒப்பீடு எல்லாம் செய்யப்பட்டு செயல் வடிவம் பெற்று மேல்மனதுக்கு திரும்பும். ஆழ்மனதில் முன்பு எதை வைக்கிறோமோ அதை ஈர்த்து கொண்டு இது நல்லது கெட்டது என தீர்மானிப்பதும், இதுதான் சரியான தீர்வு என நம்புவதும் செயல்படுவதும் நம்பிக்கை வளர காரணமாக இருப்பதும் ஆழ்மனமே. இந்த ஆழ்மனத்துடன் பிரபஞ்சத்தின் மனம் மற்றும் இறைவன் மனம் சேரும்போது கெட்ட விஷயங்கள், தோல்விகள் போன்றவை நீக்கப்பட்டு நிச்சயமான வெற்றிகள் நம்மை வந்து சேரும் என்பது அனுபவமான உண்மைகள். எனவே சாயி பக்தி செய்பவர்கள் முதலில் மனதை அறிந்து கொள்வதும், மனதின் செயல் பாடுகளை அறிந்து திட்டங்களை மனதிடம் ஒப்படைப்பதும் செய்ய வேண்டும். தோல்வி வந்தால் துவளாமல் ஏதோ எங்கோ குறை நேர்ந்துள்ளது என செயல்முறையை மாற்றி மன வலிமையோடு அந்த தோல்வியை வெற்றியாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். ஒரு சாய பக்தன் வாழ்வில் வெற்றி பெற்றிட வேண்டுமானால் எதையும் மேலோட்டமாக பார்த்து முடிவு செய்யாமல் ஆழ்ந்து கவனித்து சீர்தூக்கும் ஆழ்மனதிடம் விஷயத்தை ஒப்படைத்து செய்து அதன்படி நடக்க வேண்டும். இந்த ஆழ்மனம் என்பதே ஆண்டவன் வாழுகின்ற இடம் என்பதை அறிந்து நம்பிக்கையை ஊன்றி வளர்க்க வேண்டும். ஓம் சாய்ராம்.